ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், PRIME TIME-ல் ட்விஸ்டோட மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அதாவது லவ் பண்ண ஜோடியே வந்து கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சீரியல்ல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழோடைய பிரைம் டைம் சீரியல்ல போயிட்டு இருக்க வள்ளியின் வேலன் 6:30 ஸ்லாட்ல இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேரேஜ் ட்ராக்கை நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்கு. ரீசெண்டாக மேரேஜ் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது இப்போ எடுக்கிறது தான் இமீடியட்டாக வந்து டெலிகாஸ்ட்னு பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வந்து நம்ம வேலனுடைய சிஸ்டர் இருக்காங்க இல்லையா, ஆனந்தி, அவங்க வந்து கார்த்தியை வந்து லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் இந்த விஷயம் அவங்க ஃபேமிலிக்கு தெரிஞ்சு இந்த கல்யாணம் நடக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால ஆனந்தி வந்து சூசைட் அட்டம்லாம் பண்ணாங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு வேற ஏதாவது மாப்பிள்ளை பாக்குறாங்க. அண்ட் இந்த சைடு கார்த்திக் வந்து வேற ஒரு பொண்ணு கூட கல்யாணம் வரைக்கும் இப்போ போயிடுச்சு. நிச்சயம்லாம் முடிஞ்சு இப்போ கல்யாணமே நடக்க போகுது. அந்த கல்யாண மண்டபத்துக்குமே எல்லாருமே வந்துட்டாங்க. ஆனா வள்ளியும் வேலனும் எப்படியும் கார்த்தியும் ஆனந்திக்கும் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கல்யாணத்தை ரத்னம் அண்ட் வேதநாயகி அவங்க தலைமையில தான் நடத்துறாங்க. ஸோ எப்படியும் இதில் இவங்களை பிரச்சனை பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. பட் கண்டிப்பாக வந்து அவங்க தான் சேர்ந்து ஆகணும் இல்லையா? அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேலனே வந்து அந்த வேதநாயகி கிட்ட சத்தியமே பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு சபதம் மாதிரி போட்டிருக்காரு. எங்க மாமனார் ரத்னம் இருக்காரு இல்லையா, அவங்க அண்ட் அவங்க ஒய்ஃபோட ஆசீர்வாதத்தோட சரவணன் அண்ட் ஆனந்தியோட கல்யாணம் தான் நடக்கும், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து நம்ம ஆனந்தி கழுத்துல தாலியோட அழகான பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காங்க. பக்கத்துல சரவணனும் இருக்காரு, ஹோல் ஃபேமிலியும் இருக்க மாதிரி பிக்சர் வந்து ஒரு 4 நாளைக்கு 3 நாளைக்கு முன்னாடியே ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டாக உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ எந்த மாதிரி ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸோட இவங்களுடைய மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கும், வள்ளியும் வேலனும் என்னெல்லாம் அதில் வந்து கேம் ப்ளே பண்ணியிருக்காங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.